கட்டுமாவடி மீமிசல் பகுதிகளுக்கு மின்தடை அறிவிப்பு ஒவ்வொரு மாதமும் கட்டுமாவடி மீமிசல் பகுதிகளில் மின்தடையை பற்றி தெரிந்து வருகிறோம் தற்போது இந்த மாதத்திற்கான மின்தடையை நாம் தெரிந்து கொள்ளலாம் வருகின்ற பதினேழு எட்டு இருபத்தி நாலு அன்று அழியாநிலை அரிமலம் தல்லாம்பட்டி அறந்தாங்கி நகரம் ஆவணத்தான் ஆவணத்தான்கோட்டை மரமடக்கி நாகுடி கொடிக்குளம் ஆவுடையார் கோவில் அமரடக்கி வல்லவாரி கீரமங்கலம் ஆகிய துணை மின் நிலையங்களில் மின் நிறுத்தம் செய்யப்படுவதால் இங்கிருந்து மின் விநியோகம் பெறக்கூடிய பகுதிகளான கட்டுமாவடி மணமேல்குடி அம்மாப்பட்டினம் கோட்டைப்பட்டினம் ஜெகதாப்பட்டினம் கோபாலப்பட்டினம் மீமிசல் ஆகிய பகுதிகள் உட்பட அறந்தாங்கி ஆவுடையார் கோவில் மணமேல்குடி ஒன்றியங்களைச் சேர்ந்த அனைத்து பகுதிகளிலும் காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை மின் விநியோகம் இருக்காது என்று அறந்தாங்கி மின்வாரியம் தெரிவித்துள்ளது குறிப்பு இந்த அறிவிப்பு தவிர்க்க முடியாத பட்சத்தில் கடைசி நேரம் ஆறுதலுக்கு உட்பட்டது எனவே மின் நிறுத்தம் ரத்து செய்யப்பட்டால் இந்த யூடியூப் சேனலின் கமெண்டில் பார்த்து தெரிந்து கொள்ளவும்